ஞாயிற்றுக்கிழமை என்னடா சாப்பிட்லாம் என்ன சாப்பிட்லான்னு ரொம்ப யோசனை பண்ணிவிட்டு கடைக்கு போகிறதா வேண்டாமா கடைக்கு போகிறதா வேண்டாமான்னு ரொம்ப குழப்பமாகி கடைசியில் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே போய் மட்டன் கடைக்கு போய் நல்லா எல்லாம் ஆட்டுக்கறியாக பார்த்து வாங்கிட்டு வந்தாச்சு. வந்து குழம்பு வச்சாச்சு. வச்ச குழம்பு ஆற விடலாமா? சாப்பிடணும்ல. அதான் பரிமாறிட்டாக, சாப்பிட வேண்டியது தான். நல்லா காரசாரமாக சும்மா கும்முன்னு வச்சுருக்காங்க. மசாலா எப்படி பார்த்தா தெரியுதா? நல்லா கெட்டியாக வச்சுருக்காங்க. தண்ணி குழம்பா வைக்கல, நல்லா நெஞ்சுக்கறியாக போட்டிருக்காங்க. நல்லா எல்லாம் ஆட்டுக்கறி. ஏன்னா எல்லாம் ஆட்டுக்கறி வெள்ளாட்டுக்கறி சாப்பிட்டா தான் உடம்புக்கு சும்மா தெம்பு நல்லாயிருக்கும். நெஞ்சு எலும்போடு கொஞ்சம் சாப்பிட்டோம்னா நெஞ்சுக்கு ரொம்ப நல்லது. அதுதான் இன்றைக்கி வந்து நல்லா வெள்ளாட்டுக்கறியை வாங்கி, நமக்கு எப்பயும் வெள்ளாட்டுக்கறி தான், வேறு பக்கம் போனால் தான் இந்த செம்மறியில் போடுவாங்க. நம்ம எல்லாம் வெள்ளாட்டுக்கறி தான். ஆனால் குழம்புலாம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே நம்ம ஊர் ஸ்டைல் தான், மதுரை ஸ்டைல் தான். கோயம்புத்தூர் நம்ம எப்பயுமே வைக்கிறது இல்லை, எப்பவுமே நமக்கு நம்ம ஊர் பக்கம்தான். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது குழம்பு, வாயில் வச்சோம்னாலும் கொஞ்சம் காரமாக இருக்கணும், சுடு சூடாகவும் இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து ஒன்லி மட்டன் குழம்பு அண்ட் மட்டன் தான், வேறு எதுவும் வைக்கலை. ரசம் வச்சுருக்காங்க. ஃப்ரை பண்ணியிருந்தால் பீஸ் பத்தாதுல்ல, எல்லாருக்கும் வேணும். அதனால் ஒன்லி மட்டன் குழம்பு. பீஸெல்லாம் செம்மையாக வந்திருக்கு, அருமையாக வந்திருக்கு, நல்லாயிருக்கு. அதாவது வாரத்துக்கு ஒரு நாளாவது கண்டிப்பாக சாப்பிட்றணும். அப்போ தான் கொஞ்சமாக நமக்கு அந்த உடம்புல என்ன சொல்கிறது, உடம்புக்கு தெம்பாகவும் இருக்கும், நம்ம உடம்புலையும் கொஞ்சமாவது வீரம் இருக்கும். அதுக்காக சாப்பிடணும்ல. ஓகே, நீங்களும் சாப்பிடுங்க.